வணக்கம், இது உங்கள் Kala amma Kitchen. இன்றைக்கி சித்ரா பெளர்ணமி. எங்கள் சித்ரா பெளர்ணமி முன்னாடி எங்கள் காளி கோயிலுக்கு பானகம் எடுத்துகிட்டு போக போகிறேன். முன்னாடியே உங்களுக்கு வீடியோ சின்ன வீடியோவாக போட்டிருந்தேன். இப்போ இந்த பாருங்க, இந்த குண்டானில் பானகம் எடுத்துகிட்டு போக போகிறோம் காளி கோயிலுக்கு. இப்போ எப்படி பானகம் கரைக்க போகிறோம் பாருங்க. இந்த பாருங்க, எங்கள் தோட்டத்தில் காய்ச்ச எலுமிச்சம்பழம். காய் ரொம்ப பழம் இல்லை, அதனால் காயாக இருந்துச்சு. அதனால் ஒரு 20-25 பழம் புழிஞ்சு சாறு எடுத்து வச்சுருக்கோம். இந்த எலுமிச்சம்பழம் புழிஞ்சு எடுத்தாச்சு. அடுத்தது 25 கிராம் சுக்குத்தூள் போடுறேன். ஒரு 20-25 ஏலக்காய். அப்படின்னா கொஞ்சம் புளி போடுவேன், அதனால் புளி போட போகிறேன். ஒரு 50 கிராம் புளி ஊற வச்சுருக்கேன். அடுத்தது நாட்டு சர்க்கரை. பாருங்க, 1 கிலோ நாட்டு சர்க்கரை. 1 கிலோ வெல்லம் நசுக்கி வச்சுருக்கேன். நல்லா தூளாக நசுக்கி வச்சு இந்த வெயிலுக்கு ரொம்ப நல்லது. எல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க காளி கோயிலில் எல்லோரும் வாங்கி. இப்போ இதுக்கு உப்பு போடுறோம். இப்போ இதுக்கு இவ்வளோ உப்பு. சொல்லு. இப்போ ஐஸெல்லாம் நிறையா போட்டு வச்சுருக்கேன் உள்ளே. இப்போ போகிறப்ப தான் எடுப்பேன். இப்போ இது ஐஸ் வாட்டர் தான் இது. இப்போ இந்த தவளையில் அரை தவளை கலக்கி வச்சுருக்கேன். ஃபுல்லாக்கி இப்போ கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறப்ப ஐஸ் டியூப் போட்டுக்குவேன் அதில்.
படி இறங்கிடுவியா?
இப்போ எங்கள் வீட்டுக்கு பம்பை உடுக்க வந்து கற்பூரம் காட்டி பானகத்தை எடுத்துகிட்டு போகிறோம் கோயிலுக்கு. இப்போ எங்கள் ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து நீர்மோர் எடுத்துகிட்டு போகிறோம். அங்கேயும் பம்பை உடுக்க வச்சு பானகமும் நீர்மோரும் தீவார்த்தனை பண்ணி எடுத்துகிட்டு போகிறோம். கோயிலுக்கு வந்துட்டோம். கோயிலை சுற்றி வரப்போ இதுதான் எங்கள் காளி கோயில். பெரிய ஆலமரம் இருக்குது பாருங்கள், நாலு பக்கமும். அந்த ஆலமரத்துக்கு கீழே தான் அது அம்மன் இருக்குது. கோயில்லாம் கிடையாது இல்லை, அது ஆலமரம் தான் கோயில் இருக்குது. சின்ன அம்மன் ஒன்று இருக்குது, அதுக்கு தான் அபிஷேகம்லாம் நடக்கும். இப்போ 10 மணிக்கு கரகம் முளைப்பாரிலாம் வந்து இறக்கிட்டு இப்போ டான்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். கரக ஆட்டம் ரொம்ப அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த மேள சத்தத்துக்கும் அந்த ஆட்டத்துக்கும் நமக்கே சாமி வந்துடுற மாதிரி இருக்கும். இந்த ஆட்டத்தை பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சிவன் கோயிலேருந்து முளைப்பாரி எடுத்துகிட்டு வந்து வச்சு எல்லோரும் கும்மி அடிப்போம். இப்போ எல்லோரும் சுற்றி வந்து அது நடுப்புற இருக்கிறது முளைப்பாரி.